அடடா, இழுக்குதப்பா,
நாட்டிய குதிரை, நாட்டிய குதிரையை பார்த்திருக்கீங்களா? சர்க்கரையால எம்எஸ்கே முனி மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இழுக்குதையா.
எஸ் எம் புகழ் சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சாவூர் மாவட்டம் வீம சர்க்கரை ஆலை எம்எஸ்கே குரூஸ் மகாமுனி மாடு. அண்ணா அவருக்கு மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பு வழங்கும் எக்ஸ்ட்ரா பரிசு. தஞ்சாவூர் மாவட்டம் Veemanpatti K R P Karthik real estate வழங்கும் பரிசு. அழகுடா அழகுடா. ஆஹா நாட்டிய குதிரை, நாட்டிய குதிரையை பார்த்திருக்கீங்களா?
அடாடாடா, இழுக்குதப்பா,
சர்க்கரையால எம்எஸ்கே முனி மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இழுக்குதையா.
எஸ் எம் புகழ் சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சாவூர் மாவட்டம் வீமம்பட்டி கேஆர்பி கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு. சரத் பாபு வழக்கறிஞர் வழங்கும் ரொக்க பரிசு. மாட்டோட ஓனர் ஒதுங்கி தேங்காய் அள்ளி போட பரிசு கிடையாது, தேங்காய் அள்ளி போடக்கூடாது. மாடு நல்ல மாடுங்க. அண்ணே எங்க அண்ணன் முத்துக்கருப்பனை ஒன்று சிலன் முத்துக்கருப்பனை சிறப்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. வாடா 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 இங்க வா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேமின வழங்கும் ஒரு கட்டில்.
சார் கொஞ்சம் அடுத்த பேட்ச் கொஞ்சம் ரெடியா வச்சுக்கோங்க சார். இரநூறு மாடு வந்தாலும் அடுத்த பேட்ச் மாத்தி விட்டுலாம்.
சக்கரை ஆலை எம்எஸ்கே குருஸ் மகாமுனி மாடு.